ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கன்ற கணக்கே இல்லைன்றாங்க. ஒருத்தர் சொன்னார் இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன் சார். நான் ஒரு பையன் ஒரு பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் பண்ணிகிட்டே இருக்கேன் சார் அப்படின்றாரு. ஆனால் இந்த முதிரை இந்த விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த ஒரு பெரிய ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிவிட்டு அந்த சர்ஜன் போன பிறகு நான் உட்காந்து அந்த பக்கத்துக்கு ரூமில் உட்காந்து பண்ணேன் சார். அடுத்த சர்ஜரி பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ எனர்ஜி கிடச்சிது சார்னாரு. பிரதர் அந்த முதிரையை சொல்லி கொடுத்தேன்னா எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு. சூப்பர் சார் அப்படின்னாரு. இப்போல்லாம் எனக்கு டயர்ட்னஸே வரதில்லை சார். இந்த முதிரையை பண்ணும்போது உடல் சோம்பல் குறையுது, அப்புறம் மந்தம், உடல் மந்தங்கள் குறையுது. வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவுகளில் mudra யோகம், mudra யோகா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி ஓலைச்சுவடிகளில் கிடைச்சி அது வந்து தெய்வீக விஷயங்களுக்கும் தெய்வீக அருள் பெறுவதற்கும் முக்கியமாக உடல் நலத்தில் இருக்கக்கூடிய சில குறைகளை அப்பப்போ சரி பண்ணிக்கிறதுக்கும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம சரி பண்ணிக்கலாம், அந்த விஷயங்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்படி பார்த்துட்டு வரும்போது நிறைய பேர் எங்கிட்ட கேட்டது என்னென்னா, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கன்ற கணக்கே இல்லைன்றாங்க. ஒருத்தர் சொன்னார் இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன் சார். நான் ஒரு பையன் ஒரு பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் பண்ணிகிட்டே இருக்கேன் சார் அப்படின்றாரு. ஒருத்தர் வந்து வெளிநாட்டு டைமில் ஒர்க் பண்ணுறாரு. இங்கேருந்து நம்ம நாடு தூங்குற நேரத்தில் அந்த நாடு முழிச்சிட்ருக்கு யூஎஸ்ஏல. இங்கேருந்து இவர் முழிச்சிட்டு இவர் கண் விழித்து அந்த நாட்டுக்காக செய்கிறாரு. இப்படி செய்யும்போது உடம்பு ரொம்ப டயர்டாகிடுது சார், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. மறுநாள் ஒரு வீக்கெண்டு கூட எங்களால் எதுவும் செய்ய முடியல. இது வீட்டுக்கு வீடு குறைஞ்சபட்சம் ஒருத்தராவது இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, ஆண் அல்லது பெண் அப்படின்னு. இதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய மருத்துவர் நண்பர்கள் ஃபோன் பண்ணி, நாங்களும் இப்போ ஐடி நண்பர் ஐடி மாதிரி தான் சார் ஆகிட்டோம், நாங்களும் வந்து நிறைய வேலை செய்கிறோம், காலையில் ஒரு ஆப்ரேஷன், ராத்திரியில் ஒரு ஆப்ரேஷன், நைட்டில் ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு. என்ன நீங்கள் மருத்துவர்களே நீங்கள் இந்த மாதிரி எங்கள் கிட்ட கேட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு கேட்டேன். இல்லை, உங்கள் பதிவுகளை நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம், பார்த்ததுனால உங்களை கேட்டால் ஏதாவது சொல்வீங்க அப்படின்னு சொன்னார். சரி, இது ஒரு ஒரு சவாலான ஒரு விஷயமாகி போச்சு. ஒரு பக்கம் நமது ஐடி நண்பர்கள், ஒரு பக்கம் நமது மருத்துவ நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் சொன்னதுனால நம்மளுக்கும் அது ஒரு தேவையான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஆஹா, இதை நம்ம எப்படின்னா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இதை ரொம்ப தேடி கண்டுபிடிச்சோம். தேடி கண்டுபிடிச்சி, இது ரொம்ப சின்ன சாதாரண முத்திரை தான், ஆனால் இந்த முத்திரை இந்த விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இது பேர் பூஷ முத்திரை அல்ல சூரிய முத்திரை அல்லது அக்னி முத்திரை அப்படின்றாங்க. ரொம்ப சிம்பிள். உங்களுடைய மோதிர விரல் எடுத்துன்னு வந்து இந்த க கட்டை விரல் இருக்கிற கீழே வச்சுட்டு இதை லைட்டாக அப்படி ஒரு அமுத்திட்டு, அதே மாதிரி இந்த கையிலையும் பண்ணிவிட்டு அப்படி அமுத்திட்டு இப்படி இதே கண்டிஷனில் ஒரு twenty to thirty minutes, ten மினிட்ஸில் ஆரம்பித்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் என்னால் செய்ய முடிஞ்சுது. இதை செஞ்சுட்டு பாருங்கள். இது செய்யும்போது நீங்கள் ஏதாவது ஒரு சாமி பாட்டு கேட்கலாம், ஒரு ஸ்லோகம் கேட்கலாம், இல்லை உங்களுக்கு மனதுக்கு எது இதமான ஒரு விஷயங்கள் காதில் ஒலிச்சிட்டு இருக்கட்டும். ஸோ that இது இது பாட்டுக்கு இதனோட வேலையை செய்யும், அது வந்து மனசுக்கு இறுக்கத்தை போகும். அப்போது ஒரு இம்மீடியட்டாக ஒரு அந்த மருத்துவர் ஒரு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், எக்ஸலண்ட் சார் அப்படின்னாரு. என்ன டாக்டர் சொ அவர் ஒரு மயக்கவியல் நிபுணர், அனஸ்தீசிஸ்ட். அவர் சொன்னார், சூப்பர் சார், ஒரு அனஸ்தீசிஸ்டோட ஒர்க் எவ்வளோ டைட்டான ஒர்க்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஓரளவு தெரியும் டாக்டர் அப்படின்னா. அந்த ஒரு பெரிய ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிவிட்டு அந்த சர்ஜன் போன பிறகு நான் உட்காந்து அந்த பக்கத்துக்கு ரூமில் உட்காந்து பண்ணேன் சார். அடுத்த சர்ஜரி பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ எனர்ஜி கிடச்சிது சார்னாரு. சார் டாக்டர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஐடி நண்பர் ஒருத்தரை கேட்டேன். அவர் வந்து ஒரு ஒரு பெரிய கம்பெனியில் ரொம்ப நாளாக வே வேலை செய்கிறாரு, ரொம்ப நம்மளுடைய நெடுநாள் நண்பர், ஒரு கடுமையான உழைப்பாளி. அவர் பேர் சொல்ல விரும்பலை நான். அவர் ஜிவி கம்யூனிகேஷன்ஸோட தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர். அவர் ராத்திரியில் ஒரு மூணு மணிக்கு எழுப்பி கேட்டேன், பிரதர் அந்த முத்திரையை சொல்லி கொடுத்தேன்னா எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு. சூப்பர் சார் அப்படின்னார். இப்போல்லாம் எனக்கு டயர்ட்னஸே வரதில்லை சார், முடிச்சுட்டு காலைல ஒரு ஒன் ஹவர் தூங்கிட்டு நான் பாட்டுக்கு ஜாக்கிங் வா ஜிம்மு கிம்மெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன் சார்னாரு. ஸோ இந்த முத்திரையை பண்ணும்போது உடல் சோம்பல் குறையுது, அப்புறம் மந்தம், உடல் மந்தங்கள் குறையுது, இந்த லெத்தார்ஜிக்காக இருக்க விஷயங்கள்லாம் குறைஞ்சிடுது. உடல் முழுவதும் நம்மளுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுமா, இந்த தலைவலி, மூளை ஒரு மாதிரி பாரமாக இருக்கிறது அதெல்லாம் போயிடுதுன்றாங்க. இந்த நுரையீரல் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்றது ஒரு இது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் முதியவர்களுக்கு என்ன, இந்த மோ இந்த இது சொல்லும்போது காட்ராக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கண் திரை உரை, அந்த விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாகுது. ஆக ஒரு உடம்பு சூட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது, ஒரு ஹீட் எனர்ஜி கொடுக்குது. கொடுக்கும்போது நல்லது தானே. பல விஷயங்கள், பல தேவையற்ற கிருமிகள், உடல் ஏற்றுக்கொள்ளாத கிருமிகள்லாம் கூட நம்மளோட நம்மளுடைய அந்த சூட்டில் போயிடும் அப்படின்றாங்க. ஸோ இந்த முத்திரையை ஐடி நண்பர்கள் மற்றும் ரொம்ப கடினமாக வேலை செய்கிறவங்க எல்லாம் செஞ்சு பாருங்கள். திருப்பியும் உங்களுக்கு அந்த முத்திரையோடைய இதை சொல்லித்தரேன். இந்த இவ்வளோ தான். மோதிர விரல் மடக்கிட்டு கட்டை விரல் அது மேலே அமுத்தி இந்த மோதிர விரலை வந்து இந்த கட்டை விரலோட அடிப்பாகத்தை லைட்டாக எல்லாம் டச் பண்ணிட்டா போதும். போட்டு அமுத்தி கிமுத்தி இதை ஒரு பெரிய ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதனால் இவ்வளோ ரொம்ப சிம்பிள். இதில் என்ன இப்போ நடந்துகிட்ருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை இப்போ ஒளிப்பதிவு பண்ணிட்டுருக்கிற நமது ஒளிப்பதிவாளர் பண்ணி பார்த்துட்ருக்கிறார். பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து எனக்கு சொல்கிறார், கை காமிக்கிறார், சூப்பர் சார் அப்படின்ட்டார். ஆக இது வந்து இன்னும் உடனடியாகவே நாங்கள் ரிசல்ட் கண்டுபிடிச்சிட்டோம் இந்த சொல்லி இந்த பதிவை நீங்கள் ட்ரை பண்ணி இந்த முத்திரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.